நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால், உங்களுக்கு யார் என்ன காரியங்களை செஞ்சாலும் அது உங்களுக்கு வாய்க்காது. நிறைய காரியங்களை குறிச்சு உங்களை குறிச்சு அவங்க நிறைய பிளான் போட்டிருக்காங்கல்ல, அந்த பிளான் எல்லாம் கர்த்தர் எரேஸ் பண்ணி அழிச்சு போட்டு உங்களை குறிச்சு தேவன் வச்சிருக்க திட்டங்களை நிறைவேற்றுவார். சங்கீதம் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரத்துல ஒரு வசனம் அழகாக தேவன் எழுதி வைத்திருக்கிறார். பதிமூன்றாவது வார்த்தை, நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், கர்த்தரோ எனக்கு உதவி செய்தார். எவ்வளவு அற்புதமான வார்த்தை பார்த்தீங்களா? நமக்கு மனுஷங்க விரோதமான காரியங்களை நிறைய காரியங்களை யோசிக்கலாம், வைக்கலாம். ஆனா அவங்க நினைக்கிற காரியத்தை நம்ம வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்ற மாட்டார். யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க, யோசேப்பை அவனை குழிக்குள்ள தள்ளணும், அவனை சாகடிக்கணும்னு நினைச்சு அவங்க சகோதரர்கள் எல்லாம் முயற்சி பண்ணி தள்ளுனாங்க, நடந்துச்சு. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவங்க என்ன நோக்கத்தோட அந்த குழிக்குள்ள தள்ளினாங்களோ அந்த நோக்கத்தை தேவன் நிறைவேற்றவில்லை. அவர்கள் தள்ளினதை கர்த்தர் ப்ரொமோஷனா கர்த்தர் மாத்தினாரு. எப்படி ஒரு நாட்டுல இருந்து ஒரு நாட்டுக்கு போறதுக்கு விசா, பிளைட் டிக்கெட் தேவையோ, அதை தான் அவங்க சகோதரர்கள்லாம் செஞ்சு அவனுக்கு தீமை செய்கிறது போல எகிப்துக்கு அனுப்பி வச்சாங்க. ஆனா ஆண்டவருடைய திட்டமும் ஆண்டவருடைய உயர்வும் எகிப்துல தான் இருக்குதுன்னு அவங்க சகோதரர்களுக்கு தெரியாது. இதே மாதிரிதாங்க கர்த்தர் உங்களுக்கு இன்னைக்கு செய்வார். பகைஞர்கள் உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்யும் பொழுது அவங்களுடைய திட்டங்களை கர்த்தர் அழித்து போட்டு தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்துக்கு நேராக தேவன் நடத்துவார். பயப்படாதீங்க, எனக்கு அப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சே. ஆமென். கர்த்தர் உங்களை தாங்குவார். அவங்க சொல்ற வார்த்தைகள் பலிக்காது, அவங்க விடுற சாபங்கள் உங்களுக்கு பலிக்காது. உங்க நீங்க அப்படி ஆக போறீங்கன்னு எதிர்பார்த்து கொண்டிருக்காங்களே, அவங்களுடைய எதிர்பார்ப்பு உங்க வாழ்க்கையில நிறைவேறாது. மாறாக தேவன் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்துக்கு நேராக தேவன் உங்களை நடத்துவார். அவங்க என்ன தள்ளிட்டாங்க, அவங்க என்ன ஒண்ணுமில்லாம பண்ணிட்டாங்க, எனக்கு விரோதமான காரியங்களை பேசுறாங்கன்னு கவலைப்படாதீங்க. என்ஜாய் பண்ணுங்க உங்க லைஃப. கர்த்தர் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதத்துக்கு நேராகத்தான் தேவன் நடத்தி கொண்டிருக்கிறார். உயர்வுக்கு நேராகத்தான் தேவன் நடத்தி கொண்டிருக்கிறார். நன்மைக்கு நேராகத்தான் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று விசுவாசத்தோடு தேவனை பற்றி கொண்டிருங்கள். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களை தாங்குவார், ஏந்துவார், தப்புவிப்பார். எல்லா சூழ்நிலையும் கர்த்தர் உங்களுக்கு அனுகூலமாக மாற்றி நீங்க விரும்புகிறது போல உங்க வாழ்க்கையை சந்தோஷமாக தேவன் மாற்றுவாராக. இந்த நாள் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தின் நாளாக மாற்றி கொடுப்பாராக. God bless you.